புதுசாக வீடு கட்டுறதுக்காக போர் போடலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை வீட்டு யூசேஜ்க்காக borewell ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்யூச்சரில் போர்னால் மிகப்பெரிய பிரச்சனைகள் வரலாம். அப்போ வந்து நாம் ரொம்ப சிரமப்படுவோம். அந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்க என்ன பண்ணலாங்கிறத கிளியர் கட்டாக சொல்லியிருக்கேன். அண்ட் இந்த கஸ்டமர் வந்து இப்போது போர்னால் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை சந்திச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவோட எண்டில் சொல்லியிருக்கேன். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நாம் இன்றைக்கி வந்திருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா மொடக்குறிச்சி தான் வந்திருக்கிறோம். மொடக்குறிச்சியில் ஒரு போரில் வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து கேமரா வச்சு செக் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ அதை தான் இப்போது பார்த்துட்ருக்கோம். இப்போ பாருங்களேன், தண்ணி வந்து கிட்டத்தட்ட ஒரு 35 ஃபீட்லேயே இருக்குது. ஸோ தண்ணி ரொம்ப மேலேயே இருக்குது. குட். அண்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு water ஹோஸு ஏர் ஹோஸு உள்ளே இருக்குது இல்லைங்களா? இந்த water ஹோஸ் ஏர் ஹோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 150 ஃபீட் உள்ளே இறக்கியிருக்காங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 350 அடி ஏர் ஹோஸும் water ஹோஸும் கட் பண்ணி உள்ளே நிற்கிது. அதை தான் இப்போ நம்மளை எடுக்க சொல்லி நம்மளை வந்து கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதை எடுக்கிறதுக்காக தான் வந்து அந்த ஓஸ் எப்படி இருக்குது, அந்த ஓஸோடைய பொசிஷன் எப்படி இருக்குது, உள்ளே ஏதாவது கல் மண் மூடி இருக்கா என்ன ஏதுன்னு செக் பண்ணுறதுக்காக நாம் இப்போ வந்து கேமரா வச்சு இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்துட்ருக்கோம். ஸோ கேமரா உள்ளே போயிட்டுருக்குது. இப்போ பார்த்தீங்களா, கேசிங் எண்ட் ஆயிடுச்சு. கேசிங் வந்து ஒரு 40 அடி போட்டிருக்காங்க. கேசிங் எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ கேசிங் வந்து நல்லா தான் சீட்டிங் ஆகிருக்கு. கேசிங் வந்து கரெக்டாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே பார்த்தீங்களா போருக்கும் கேசிங்க்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு. வாங்க கீழே போகலாம். ஸோ இந்த இடத்துலலாம் கொஞ்சம் சர்ஃபேஸ் நல்லா இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்லா ஹார்ட் ராக் தான் இருக்குது இந்த ஏரியா பூரா. பார்த்தீங்களா, இது வந்து 60 ஃபீட்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ராக்சர், ஃபஸ்ட்டு மட்டம் இந்த 60 அடியில் கிடச்சிருக்குது. பாருங்களேன், மட்டம் வந்து எவ்வளோ சைஸ் பெருசாக இருக்குதுன்ட்டு. போர் எங்கேயோ இருக்குது, மட்டம் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்களேன். போர் வந்து கிட்டத்தட்ட 6.5 இன்ச் சைஸ் வரும். இந்த மட்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 இன்ச் சைஸ் பக்கமாக இருக்க மாட்டிருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப அகண்டு போச்சு. ஸோ இதுதான் ஃபஸ்ட் மட்டம். இந்த மட்டத்தில் ஒன்றும் பெருசாக பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியலை. ஸோ கல் மண்ணோ பெருசாக உழுகிற மாதிரி எல்லாம் இல்லை. வாங்க கீழே போகலாம். ஃபார்மேஷன் பாருங்களேன் எப்படி இங்கெல்லாம் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, பரவாயில்ல, குட். கல் பாருங்க, கலர் மாறி மாறி வருது. அப்படியே ஒயிட் அண்ட் பிளாக் மாறி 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 கிடைக்குது.
அங்கங்கே அங்கங்கே லேசான லூஸ் ஃபார்மேஷன் பாருங்களேன். கேமரா பட்ட உடனே அந்த ரெண்டு சின்ன சின்ன கல் வந்து எப்படி ஓடுது பாருங்களேன் போர்க்குள்ளே. ஸோ ஃபார்மேஷன் வந்து அங்கங்கே கெட்டி வருது, அங்கங்கே லூஸ் வருது. ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட முடியாது, சூப்பர்னு. இங்கே பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 90 ஃபீட் இப்போ ரீச் ஆகிருக்கிறோம். எவ்வளோ பெரிய கல் சைடில் நிற்கிது பாருங்களேன். போர் எங்கே இருக்குது தெரியுதுங்களா? போர் ஒரு ஓரமாக இருக்கிற மாதிரி தெரியுது கேமராவில். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ராக்சர், ரொம்ப பெரிய ஃப்ராக்சர் இது. கிட்டத்தட்ட டயா வந்து இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. எஸ், இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ சின்ன சின்ன கல்லுக பெரிய கல்லுகள்லாம் நிற்கிது அப்படியே ரெடியாக. ஸோ இந்த மாதிரி மட்டத்திலிருந்து தான் பார்த்தீங்கன்னா அந்த கல் மண் வந்து உள்ளே விழுந்துடும். இப்போ நாம் தண்ணியை சக் பண்ணோம்னு வைங்களேன், இந்த மட்டத்திலிருந்து தண்ணி வந்து போர்க்குள்ளே ஊற்றும். அப்படி ஊற்றும் போது தான் இந்த கல் மண்ணெல்லாம் போர்க்குள்ளே அடிச்சுட்டு உள்ளே வந்துடுறது. அப்படி அடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா உள்ள மோட்டாரோ இல்லை பைப்போ லாக் ஆயிடுறது. மேலே இழுக்கும்போது வர முடியாமல் சிரமப்படுறது. ஸோ வாங்க அதுக்கு கீழே போவோம். இந்த ஃப்ராக்சருக்கு கீழே ஓகே, ஃபார்மேஷன் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, அப்படியே கேமரா பட்டதும் எவ்வளவு டஸ்ட்டு கிளம்புது பார்த்தீங்களா. இந்த ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லூஸ் ஃபார்மேஷன். ஸோ இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கெட்டியே கிடையாது. அப்படியே கேமரா படும்போதே பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு அந்த டெட்டோரியேட் ஆகுது. இந்த ஏரியா பூரா டெட்டோரியேட் ஆகி அந்த மண் பூராமே போர்க்குள்ளேயே போகுது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இடத்துல இருந்து தான் உங்களுக்கு மண் கல் எல்லாமே போய் போர்க்குள்ளே விழுந்து அப்படியே செட்டில் ஆகி மோட்டாரையோ இல்லை பைப்பையோ அப்படியே பிடிச்சிக்கிறது. மேலே இழுக்கும்போது வராமல் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். இந்த மாதிரி இடத்துல தண்ணி அப்படியே மேலேருந்து ஊற்றும் பாருங்க. கேமரா டச் ஆனோடனே எவ்வளோ கலங்கள். டே சாமி, ரொம்ப கிரிட்டிக்கலான போர் தான் இது. வாங்க கீழே போகலாம். இங்கே பார்த்தீங்களா, இருங்க கொஞ்சம் மேலே வரேன் பாருங்கள். இந்த இடத்துல 3 ஓஸ் தெரியும் நம்மளுக்கு. மேலேருந்து இறக்குனது 2 ஓஸ், ஒரு water ஓஸு ஒரு ஏர் ஓஸு. கீழே அந்த 150 ஃபீட்டுக்கு கீழே இருக்குதுன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அந்த ஓஸில் வந்து இப்போதைக்கு நாம் ஏர் ஓஸை வந்து ஃபைன் பண்ணியாச்சு. தெரியுதுங்களா எப்படி கட்டாயிருக்குது பார்த்தீங்களா? ஸோ ஏர் ஓஸ் வந்து ஒரு 140லேயே நிற்கிது. Okay good. So வாங்க கீழே போகலாம். இன்னும் water ஹோஸ் நாம் ஃபைன் பண்ணல, ஏர் ஓஸ் மட்டும்தான் இங்கே இருக்குது. water ஹோஸ் இன்னும் கீழே தான் இருக்கணும்.
வாங்க கீழே போகலாம். இது பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் ஃபுட்வால்வ் அப்படிம்பாங்க. மேலே இறக்கிருக்கு இல்லைங்களா ரெண்டு ஓஸு, அந்த ஓஸோடைய கீழ்த்தளவு எண்டு, கீழ் எண்டு தான் இது. ஸோ இந்த ஓஸ் வந்து 150 ஃபீட் இறக்கியிருக்காங்க. அப்படியே சாமி அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கல் சைடில் நிற்கிது, ரெண்டு கல். இந்த ஓஸ் நிறுத்தி இருக்கிற இடமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டெட்டோரியேட் ஆகிற இடம். ஸோ இன்னும் ஒரு ஓஸை கீழே நாம் இன்னும் ஃபைன் பண்ண முடியல, கீழே போகலாம். ஒரு ஓஸ் தான் இப்போதைக்கு தெரியுது. எவ்வளோ கலங்குது பாருங்களேன் கேமரா டச் ஆகிறதுக்கே. ரொம்ப சிரமமான போர், ரொம்ப கிரிட்டிக்கலான போர். ஓகே ஓகே ஓகே, இங்கே பாருங்கள், இந்த மேலே இருக்கிற டஸ்டெல்லாம் இதோட போய் செட்டில் ஆகுதுங்களா. போர் வந்து இதோட எண்ட் ஆயிடுச்சு. இதுக்கு கீழே வந்து மண் கல் தான் இருக்கணும். இதோட மேலே இருக்கிற டஸ்டெல்லாம் போய் இது மேலே செட்டில் ஆகுது தெரியுதுங்களா. ஸோ இதோட ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடுச்சு போர். ஓகே, இதுக்கு கீழே தான் water ஹோஸ் இருக்கணும். ஏன்னா இது வரைக்கும் நம்மளுக்கு water ஹோஸ் தெரியல, ஏர் ஹோஸ் மட்டும்தான் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, இந்த போரோடைய ஹிஸ்ட்ரி பற்றி பார்ப்போம். இந்த போர் பார்த்தீங்கன்னா ஒரு 350 ஃபீட் ஃபஸ்ட்டு ஓட்டியிருந்தாங்க. ஓட்டிட்டு ஒரு 2-3 மாதம் யூஸ் பண்ணாமல் விட்டுட்டாங்க. construction அப்போ யூஸ் பண்ணிக்கலான்னு விட்டுட்டாங்க. அப்புறம் construction போது ஓகே ஓஸ் இறக்கி தண்ணி எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஓஸ் வந்து இதே 150 அடிக்கு கீழே இறங்கலை. என்னடா இது இப்படி ஆகிப்போச்சு அப்படின்ட்டு மறுபடியும் போர் வண்டி கூட்டிகிட்டு வந்து போர்வெல்லை ஃபுல்லாக ஃப்ளஷ் பண்ணி விட்டு கீழே மறுபடியும் ஒரு 300 அடி சேர்த்தி இன்னும் ட்ரில் பண்ணி ஓஸை வந்து ஒரு 500 அடி இறக்கி விட்டாங்க. 500 அடி இறக்கி விட்டு தண்ணி ஓட்டிகிட்டு இருந்திருக்கிறாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்புறம் என்னாச்சு அப்படின்னா இந்த மாதிரி இப்போது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக மண் செட்டில் ஆகுது பார்த்தீங்களா, இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மண் செட்டில் ஆகி ஓஸ் வந்து மண்ணால் மூடி போச்சு, தண்ணி மேலே வரல. ஸோ ஒரு டீமு வந்து இழுக்க சொல்லியிருக்காங்க மேலே. அவங்க இழுத்து பார்த்துட்டு இந்த எடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு 150 அடியோட கட் பண்ணி விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ 150 அடிக்கு கீழே இருக்கிற இந்த water ஹோஸு ஏர் ஹோஸையும் வெளியே எடுத்தால் தான் நாம் இப்போ மேலே அவங்க இறக்கியிருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த ஓஸை வந்து இன்னும் கீழே டெப்த் வரைக்கும் இறக்க முடியும். ஸோ அதுக்காகத்தான் நாம் வந்திருக்கிறோம். ஸோ இந்த போர்வெல்லில் பார்த்தீங்கன்னா கன்வென்ஷனல் ஃப்ளஷிங், அதாவது ஒரு போர் வண்டியை கூட்டிகிட்டு வந்து ஃப்ளஷ் பண்ணுறதுக்கு உண்டான ஸ்பேஸ் இங்கே இல்லை. ஏன்னா பில்டிங் கட்டியாச்சு, போர் வந்து ஒரு எண்டில் இருக்குது. அண்டு இன்னொரு பெரிய பிரச்சனை என்னென்னா 150 அடிக்கும் கீழே ஏரோஸும் water ஹோஸும் 350 அடி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வீட்டுக்குள்ளே ஓட்டுற போர் வண்டியோ அந்த மாதிரி வண்டியிலெல்லாம் வச்சு ஃப்ளஷ் பண்ணுறதுங்கிறது சாத்தியமே இல்லை, அவங்க வரவே மாட்டாங்க. ஸோ அதனால் நாம் இதுக்கு வந்து ஏகப்பட்ட சிரமப்பட்டு ஒரு 10K Jose ஒரு 600 அடிக்கு வாங்கிட்டு வந்து அந்த ஓஸை வச்சு தான் நாம் இப்போ ஃப்ளஷ் பண்ணி ட்ரை பண்ண போகிறோம். அதுக்காகத்தான் இப்போது இந்த வேலை நடந்துகிட்ருக்குது பாருங்களேன். அவங்க ரெண்டு பேரும் ஓஸ் பிடிச்சிட்ருக்குறாங்க, வெளியில் வண்டி நிற்கிது.
ஸோ வெளியிலிருந்து ஏர் விட்டு இந்த ஓஸ் வழியாக ஏர் பாஸ் பண்ணி அந்த மண்ணையும் கல்லையும் வெளியே எடுக்கலான்னு முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம். எனக்கு தெரிஞ்சு இந்த போர்வெல்ல நாம் பண்ணக்கூடிய ஒரே வேலை இது மட்டும்தான், வேறு எந்த வேலையுமே இதில் பண்ண முடியாது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நாம் கிட்டத்தட்ட ஒரு 550 அடி வரைக்கும் க்ளீன் பண்ணியாச்சு இந்த போரை. க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்மளுடைய ஓசை மேலே தூக்கும்போது மறுபடியும் 150 அடியில் கல் உள்ளே வந்துருச்சு. மறுபடியும் 150 அடிக்கு கீழே மூடிருச்சு. ஸோ இந்த போரில் நாம் செஞ்ச வேலை டோட்டலாக வேஸ்ட். இந்த போர் வந்து 150 ஃபீட் வரைக்கும் தான் யூஸ் பண்ண முடியும், அதுக்கு கீழே இதை யூஸ் பண்ண முடியாது. ஸோ நாம் செஞ்ச வேலை ஃபெயிலியர். ஏன்னா 150 ஃபீட்டுக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா water ஹோஸ் இருக்குது. போர் மேலே ஓப்பனாக இருந்தால் மட்டும்தான் அந்த water ஹோஸை பிடிக்கிறதுக்கு உண்டான டூலெல்லாம் நாம் ஃபிக்ஸ் பண்ணி அதை கேட்ச் பண்ணி மேலே கொண்டு வர முடியும், வெளியே எடுக்க முடியும். மறுபடியும் மறுபடியும் மூடிட்டே இருக்குது அப்படின்னா நாம் ஒன்றுமே பண்ணவே முடியாது. இதுவே இந்த போர் வந்து வெளியில் இருக்குது, ஓப்பன் வெல்லாக இருக்குது, போர் வண்டி போய் கிட்ட நிற்கும் அப்படின்னா இன்னும் நிறையா வெவ்வேறு மெத்தட்ஸ் இருக்குது அதை எடுக்கிறதுக்கு. அதையெல்லாம் நாம் முயற்சி பண்ணி பார்க்கலாம், சக்ஸஸ் ரேட்டும் ஜாஸ்தி. பட் வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னா போர் வண்டி செட் ஆகலை அப்படின்னா நாம் இந்த போர் நாம் ஒன்றுமே பண்ணவே முடியாது. ஸோ தயவு செஞ்சு வீடு எதாவது கட்டுறீங்க இல்லை வீட்டுக்குள்ளே போர் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு வாட்டி கேமரா வச்சு பார்த்துட்டு எதாவது பிரச்சனை இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு, பிரச்சனை இல்லைன்னா வெல் அண்ட் குட். பட் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை சால்வ் பண்ணுறதுக்கு உண்டான நிறைய வழிமுறைகள் இருக்குது, அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா மோட்டரை இறக்குங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஃப்யூச்சரில் வர பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நாம் சால்வ் பண்ணிடலாம். இந்த கஸ்டமர் வந்து இந்த போர் பிரச்சனையினால இந்த வீட்டை விற்றுட்டு வேற பக்கம் போகலான்னு கூட பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு சிரமமாக போச்சு. தண்ணி இல்லாமல் என்ன பண்ணுவீங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இந்த அட்வைஸை ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்க எங்களோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு borewell பற்றின என்ன டவுட்ஸாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் கிளியர் கட்டான டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். Thank you.